கேட்டா நான் கொடுத்துட்டு போறேன்.
நீ பட்டம் கொடுக்குறியா?
என்ன வம்பு பிடிச்ச வேலை.
சீக்கிரம் சீக்கிரம் கொடு.
உன் பேர் என்ன?
பூவரசன்.
சாத்தா எப்படி கூப்பிடுவாங்க?
பூ.
கவலைப்படாத, இன்னில் நீ சாதா பூ இல்ல, பொட்ட பூ.
என்ன? ஆ
ஒட்ட பூவா
ஏன் பட்டு பூவா?
இதே ரோஜா நாடகம் மட்டும் பொட்ட வேஷம் ஆடிருந்தான்.
பொம்பளை வேஷம்.
அது ஏய் பொட்டை வேஷம்.
சரி, பொட்டை வேஷம்.
அதுக்கப்புறம் பப்புனு வேஷம் ஆடுங்கிற.
ஆ
அதனால்தான் இப்ப பூவை முன்ன வைத்து பொட்டையை பின்ன வைத்து பொட்டை பூ.
பொட்டை பூ.
ஆமா.
ஏன்னா அவரு கூட பட்டம் நான் வச்சுக்கிறேன்.
நீ வச்சிருக்கிறியா? என்னடா பட்டம்?
ஏன்னா குருநாதர் சிசின்னு வச்சார்.
ஏய், என்ன பட்டம்?
இப்ப சிசியும் குருநாதர் வைக்க போறோம். அவர் பேர் என்ன?
விநாயகம்.
விநாயகம்.
ஏய், ஏன்
இனிமே சாதா விநாயகர், சப்ப விநாயகம், சப்ப விநாயகம், சப்ப விநாயகம்.
அப்ப விநாயகம்?
ஏன்னா வாயு சப்ப, உடம்பு சப்ப.
ஏய்,
அதனால தான் தெரு வேற இப்படி போனான்னு வச்சுக்கோ, உக்காந்து வர பசங்க மொத்த பேரும் கூடுவாங்க.
ஆ, என்னது?
ஏ சப்ப போறான் பாரு, சப்ப போறான் பாருன்னு.
ஆஹா
அங்கிருந்து நந்து வரானா, ஐ சப்ப வரான், சப்ப வரான்.
ஆஹா.
அப்ப தெருவில் போகும்போது யாருங்க என் குருநாதர் பார்த்து என்ன சொல்லலாம்? சப்ப போறான், சப்ப போறான்.
ஏய், குருநாதனுக்கு வந்துடுறாடா மடியா.
எனக்கு மட்டும் பொட்ட பூ
ஏய், குழந்தைங்க கூப்பிட்டாலும் நானும் தரங்கிட்டு போறது கிடையாது.
ஆ
ஏன்னா கல்லு படுற மரம் தான் சீக்கிரமா காய்க்க கணிக்கணுவாங்க.
ஆ
சரி, நம்ம ரெண்டு பேருக்கு பட்டம் விட இவருக்கு என்ன பட்டம்?
இதுதா ஆம்புலன்ஸ் வாயா.
என்னது?
ஆம்பளை தேவர் மூவர் நடுங்க. அப்படிக்க இந்த மதுராபுரி கோட்டை, இந்த மதுராபுரி கோட்டை அலம்பா சுரைக்கும் அதிதோ தேவிக்கும் மகனாக பிறந்தது மத தலக்கன். மத தலக்கன் யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்போடு ராட்சாட்சி கொண்டேன். அப்படி இருந்த போதிலும் அவர் திறமை வரக்கூடிய இதுவரை காணவில்லை.
கோவில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சிக்கிளி போற கோவில கட்டி கும்மிட போறியா குஞ்சில.
ஆமாண்டா. மாட்டேன். ஏய் ஏய் பூவே,
சிரியாரா தூத்து வாயில எரியும். ஏ சும்மா ஆரியா மலை போல அடிச்சு கிடக்குறியா?
ஏய் வா இங்க, போடு இங்க.
என்ன வா இங்க சூத்திங்க.
இப்ப என்ன பாட்டு பாடின்னு வந்த?
ஏ நல்ல பாட்டுங்க, சினிமா பாட்டுங்க, கானா பாட்டு.
சினிமா பாட்டு நீ பாடின, நீ ஏன் எழுதுன?
ஆ ஆமா, சுயமா எழுதுனேன்.
எப்ப எழுதுன?
நைட்டு ஒரு மணிக்கு தூங்கிடுவேன்.
ஏன் பகல்ல எழுத மாட்டியா? எங்கடா தூங்குற கமனாட்டி?
என்ன என்ன பண்ண பாட்டுமா பாட்டா?
ஆஹ, எங்க பாடு இந்த பாட்டு?
குள்ளத்துல கோவில்ல கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொஞ்சிக்கிளி போற வர கோவில் கட்டி கும்பிட போற என் கும். சி நீ நெஞ்சில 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 என்ன?
மாட்டையா. ஏய், நீ வந்துட்ட, உன்னுடைய குறி எங்கடா?
ஆமா ஆ வராரு குருநாதா.
கூடு.
ஐ சொய்யாயக்கிளை வெள்ளக்கர கப்பலிலே விளக்கேற்றி வை. எரிமலை எப்படி பொறு
ஏன் ஓடி விடு தச்சுனா இல்ல கம்முன்னு நெஞ்சிரு. நான் கோவத்தை கலார தேத்துக்கு மண்டபம் போட்டுருவேன் நான்.
பொட்டியை தனியா தந்து ஊத்திடுவேன் நானு.
ஏய், அவர் யாரு எப்பப்பட்டவரு அவரை போய் பொட்டில தண்ணி ஊத்துவார்.
ஏன் பிறந்தாய்?
வாயில புடுங்கிட்டு போறேன்.
ஏய், அவர் எப்பப்பட்ட மனுஷன் அவரை போய்
நீ ஒன்னும் பார்த்து நேரம் ஏய் தெரியுமுஜா, ஏய் லைட் ஆஃப் பண்றா. அது எப்படி ஆஃப் ஆகும்? இங்கெல்லாம் ஏறிட்டு லைட் இல்லைங்க தான் ஆஃப் ஆகுதா? நான் என்ன சொல்றேன்னா, ஏடா ஓடமா அச்சுன்னுக்கிறாப்புல நீ லைட் ஆஃப் பண்ணா காலில் வெயில முதுகுல விழும். அப்புறம் வலி எனக்கு தான் தெரியும். நான் அப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது. இப்போ பாரு, நீ ஒன்னா
ரொம்ப நான் முடி.
மண்டை மேலே போட்டுருண்டா ஏன் ஓடிட்டு அடங்கம்மா கேரிங்க வருமா மூஞ்சி வச்சு ஏறிறான் பாரு, நல்லா கேவி சூட்டாங்க.
ஏய் ஏய், அவர் யாரு எப்பப்பட்டவர் தெரியுமா?
ஏய் பின்ன என்ன தெரியுமா? பாதி என்ன நான் மறுபடியும் போடுறான். என்ன நான் சும்மா தானே என்ன?
ஆமா, இங்க பொண்ணு நாத்து விட்டு வச்சுக்கிறவங்க குடிக்கிட்டு போடுவோம்.
துட்டு வாங்கலையா? துட்டு வாங்குடா, வாங்கு.
ஏன் எட்டு லட்சம் வாங்கிக்கிறான், எவ்வளோ பண்ண பாடி போ.
ஏன் நீ வாங்க மாட்டியா?
நான் ஆறு லட்சம் தான் வாங்கிக்கிறேன், கழிஞ்சு போச்சு போ.
ஆறு லட்சம் வாங்கி கழிஞ்சு போச்சா?
ஒன்றும் எப்போ ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் பாக்கி இது பாரு, கூடு போ. அவங்ககிட்ட அவங்க மேலே ஏறி மிளகாச்சு பிடிக்கிட்டு, ஓ அம்மா தான் உன்னை ஒரிஜினலா பத்து போட்டா, எங்க அம்மா நான் பலா பண்றியா பத்து போட்டா.
ஆஹா.
இல்லை நீ அடிச்சு நீ அடிக்கிற சேத்துல திடீர்னு செத்துட்டு எங்க அம்மாவுக்கு புள்ள குடிப்பேன்.
ஏய்
ஏய்
ஏய்,
என்ன
எங்க அம்மாவுக்கு புள்ளைய வருவான்னு கேளு.
சி
உள்ள புள்ளையா?
புள்ள கொடுப்பதாங்க அர்த்தம் வேற மாதிரி மாதிரி என்னது என்னது மயிர் காட்டா?
oh my God, sorry for the disturbance.
ஐயா ஐயா, இங்க தமிழே தகராறு, மொத்த இங்கிலீஷ் வாயுது, இங்கிலீஷ் வாயுது. ஏங்க இப்ப என்னங்க உங்களுக்கு ஏன் கோபப்படுற? நீ இப்ப அடிக்கணும்னு ஆசைப்படுற, தாராளமா அடி, உன்னை வேணான்னு சொல்லு.
ஏய், ஆமா, சரி
எனக்காக அடிக்கிறேன், நீ அவனுக்காக தாராளமா தாராளமா அடி, உன்னை யாரும் வேணான்னு சொல்ல.
சரி,
என்ன ஒண்ணு நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லிட்டு அடி.
கேள்வியா?
நாம என்ன அதாவது நம்ம ரோஜா நாடக மன்றம் இல்ல, எந்த நாடக மன்றம் மாத்திரம் உங்களை போல வெளியே வரும்போது எங்களை மாதிரி வேலைக்கார பசங்க கூப்பிடுவீங்க.
சரி கேளு. ஏய் ஏய்,
கூப்பிட்ட குரலுக்கு நாங்களும் ஓடியாருவோம். எதனா ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க, கேட்ட கேள்விக்கு ஒழுங்கான முறையில் பதில் சொன்னாலும் அடிக்க தான் போறீங்க, குதர்க்கமா பேசினாலும் அடிக்க தான் போறீங்க.
அடிக்குதான் போறோம், அடிக்குதான் போறோம்.
ஏன் என்றால் நீங்கள் அடிக்க பிறந்தவர்கள். சிரிக்காரா ஜெய்பாயா?
டேய் கூட்ட முடியும்னு போடா கம்முன்னு. அம்மா இந்த பக்கம் வந்துட்டா நான் உன் ஜவுக்குத்தி அடிச்சுன்னு இருக்கிறீங்களா?
அதாவது நீ தாராளமா அடி, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு பொழுது வெடிஞ்சு முடிகிற வரை நாடகம்.
ஏய், அடி. ஆ,
எவ்வளவு ஒன்னாலும் அடி, எங்க வேணாலும் அடி.
சரி
ஏங்க என்ன அடிக்கிறீங்கன்னு உண்மையிலே மேடம் நான் போய் பேச மாட்டேன், மக்கள் தான் சாட்சி, ஒரு வார்த்தை ஒண்ணு கேட்க மாட்டேன்.
சரி,
பதில் சொல்லிட்டு எவ்வளவு வேணாலும் அடி, பதில் சொல்லல.
அடி. ஒன்னா அடிக்கல.
இதான் என் மனுஷனுக்கு அழகு. கடவுள் மனுஷனை படைக்கும் போது கை ரெண்டு, கால் ரெண்டு, கண்ணு ரெண்டு, கால் துவாரம் ரெண்டு, எல்லா உறுப்பும் ரெண்டு ரெண்டு படிச்ச கடவுள் ஏன் நாக்கை இதயத்தை மட்டும் ஒண்ணு படிச்சேன்னு தெரியுமா?
ஏன்?
நல்லதை பேசணும், நல்லதை நினைக்கிறதுக்காக தான்.
அடடே,
உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் எலும்பு உண்டு.
எலும்பு உண்டு.
எலும்பு இல்லாத ஒரே உறுப்புன்னா ஆக்கு மட்டும்தான் ஐயா. கொடுத்த வாக்கு தவறதுக்கு முன்னாடி நம்ம உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு வாக்குக்காக வாழறான் பாரு, அவன் தான் உண்மையான உண்மையான மனுஷன் சொல்லுவாங்க.
அடடே, ஆ கேளு.
அப்ப பதிலு
சாமியா உங்க காலில் கூட வீரையா,
இப்பதான் தேவடியா பையன் மொத்தம் கேட்டேன்.
அதெல்லாம் எது தப்பா நினைச்சுக்காது சாமி. எப்படின்னா பதில் சொல்லிடுங்க. பதினஞ்சு பதினஞ்சு வருஷமா ஏமாத்திங்கிறான், உதவ வாங்காத தெரியுமா? கேட்டா வக்கீல் வக்கீலுன்றான்.
ஓஹோ,
அதனால நீ பதில் சொல்லிட்டுன்னு வச்சுக்கோ, மொத்தம் அந்த வக்கீல கூலமாக்கிறேன் நான்.
ஏ ஏன்
அவன் சூத்த நான் இன்னைக்கு கீசிடுறேன்.
நான் இருக்கிற நான் போய் சொல்றேன்.
கூத்தாண்டவர் புண்ணியத்துல சொல்றேன், நீ பதில மட்டும் சொல்லு.
கூத்த ஆண்டவரா கூத்தி ஆண்டவரா?
ஏய் கூத்தாண்டவர் அதான் அவர் கரெக்டா சொல்லலாம்.
சரி, நான் சொல்றேன். சரிடா.
அவர் கேட்கறது கேள்வி கரெக்டா ஆன்சர்.
ஆ சரி, ஆ கேளு
Okay, that's all.
அப்ப கேள்வி கேட்கட்டுமா?
கேளு.
புரியலன்னா மறுபடியும் கேள்வி விளக்கம் சொல்றேன், நல்லா பாத்துக்கோ.
சரி. ஏய்,
இது குப்பை வீடு.
இது குப்பை வீடு.
ஏ போன் செட்டி அங்கே காமிக்கிறாங்க, இங்க தானே காமிக்கிறா.
சரி, இது குப்பை வீடு.
இது குப்பை வீடு, இது கோபால் வீடு.
ஏய், கோபால் கோபால் வீடு.
ஒரு கோபால் தான், ரெண்டு கோபால் இல்லை, ஒரு கோபால் தான்.
சரி, கோபால் வீடு, கோபால் வீடு, குப்பை வீடு.
இது யார் வீடு? இந்த ரெண்டு வீடுக்கு நடு மத்தியில கோபால் வீட்டு வைக்க போரு.
ஏய், அவன் எங்க போற போட்டான்?
மயிர புடுங்க போட்டான்.
நான் தான் சொன்னேன் இல்ல, அவர் கேட்கறது மட்டும் ஆன்சர் பண்ணா புடுங்கல ஒரு கேள்வி கேளு.
சும்மா என்ன டென்ஷன் பத்திக்கிற நீ.
சரி கேளு.
யார் வீடு?
குப்பை வீடு, கோபால் வீடு, கோபால் வீட்டு வைக்க போரு.
தே வைக்க போற. விளக்கம் முடிஞ்சுதா?
புரிஞ்சது?
பாத்துக்க.
ஏய்,
குப்பை வீட்டு கோழி வந்து கோபால வீட்டு வைக்க போறல முட்டை போட்டுட்டு, புரியுதா?
கோழி வந்து சரி. ஏய், கோழி
குப்பை வீட்டு கோழி கோபால வீட்டு வைக்க போறல முட்டை போட்டுட்டு, போட்ட முட்டை கோபாலுக்கு சொந்தமா குப்பனுக்கு சொந்தமா?
முட்டை போட்டுச்சு. முட்டை
பதில் சொல்லிட்டு ஜாத்தி.
கோபாலா குப்பனா, குப்பனா கோபாலா. ஐயோ ஐயோ, அடே பூவே, ஒண்ணுமே புரியல எனக்கு.
ஆமா, போஸ்ட் ஆபீஸ்ல முத்திரை குத்திங்கிறாரு. சைச்ச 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 சைச்ச. இப்பெல்லாம் போஸ்ட் ஆபீஸ் ஊர்ல இருக்குதான்னு என்னன்னே அது அந்த அலுவலகமே என்ன தெரியவே இல்லை. ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தொலை தூரத்துல இருக்கிற நம்ம சொந்தக்கார பந்தக்கார நல்ல செய்தி கெட்ட செய்தி அனுப்பணும் அப்படின்னாக்கா லெட்டர் மூலியமா கடிதம் செய்தி போடுவோம். பண பரிமாற்றம் செய்யணும்னாக்கா மணி ஆர்டர் போய் அனுப்புவோம். அது போய் சேர்த்துக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும். இன்னைக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி மனுஷன் மனுஷனுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான ஒரு பொக்கிஷம் எதுனாக்கா வீட்டுல நாலு பேர் இருக்கிறாங்கன்னா நாலு பேர் பாக்கெட்ல கையளவு இருக்க செல்போன் மொபைல்ல இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏன்னாக்கா நேரத்தையும் காலத்தையும் வீணாக்க கூடாது அப்படின்றதுக்காக மனுஷன் மனுஷனுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான ஒரு பொக்கிஷம் மொபைல் சொல்லுவாங்க. இன்னைக்கு நல்லதுக்காக நம்ம பயன்படுத்துறோம், சத்தியமா கிடையாது. நாகரிகன்ற பேர்ல அநாகரிகமான செயல் நம்ம எல்லாருமே செய்துட்டு இருக்கோம். உண்மை. அப்பெல்லாம் ஒரு குழந்தை வீட்டுல இருக்கிற குழந்தை அழுதுனா ரெண்டு பிஸ்கெட் எடுத்து தண்ணியிலே பாலிலே தொட்டு குழந்தைக்கு ஊட்டி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் செய்யறதோ டிவி சீரியல் பார்க்கறதோ வீட்டு வேலை செய்யறதோ இதான் வழக்கமா இருந்தது. இன்னைக்கு அப்படியே தலைக்கு தான் மாறி போய் கிடக்குது பாரு.
எப்படி
குழந்தை அழுதுனாக்கா பிஸ்கெட்ல கை வைக்க மாட்டேன், எட்டு செல்போனை கையில குத்துட்டு அது இப்படி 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 கிடக்குது.
என்ன பண்றாங்க?
சிரிக்காதீங்கம்மா, வயிறுலாம் எரியுது. ஏன்னா யாரும் தயவுசெய்து தப்பா நினைக்காதீங்க. நம்ம ஒரு முறை பிறந்துட்டோம், மீண்டும் அந்த பொறுப்பு நம்ம பிறக்க போறோமா சத்தியமா யாருக்குமே தெரியப்பது கிடையாது. பிள்ளைங்களுடைய கவனம் எல்லாமே பெத்தவங்க கண் பார்வையில இருக்கணுமே தவிர மத்தவங்க பார்வையில இருந்தாக்கா நம்ம வளர்க்குற வளர்ப்புக்கு அர்த்தம்லாம் போயிடும். யார் வீட்டு குழந்தையா இருந்தாலும் சரி, குழந்தை மண்ணில் விளையாடினா போட்டுங்கிற துணி மட்டும்தான் அழுக்காகும். செல் போன்ல விளையாடிச்சுன்னு வை, வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். ஏத்துக்கிறது ஏத்துக்காம போறது உங்களோட விருப்பம். அது வயசுக்கு வந்த பையனா இருந்தாலும் சரி, வயசுக்கு வந்த பொண்ணா இருந்தாலும் சரி, ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல போர்வைக்குள்ள எரியிற செல்லுடைய வெளிச்சம் அந்த குடும்பம் வெகு விரைவா இருள மூழ்க போகுதுன்னு அர்த்தம். பிள்ளைங்களுடைய கவனம் மொத்தம் முழுக்க முழுக்க பெத்தவங்க கையில இருக்கணும். போனாக்கா திரும்பாது நேரம் காலம் மட்டும் இல்லை, வாழ்க்கையும் தான். வாழற வாழ்க்கை ஒரு முறை வாழ போறோம். ஈனத்துக்காக மானத்துக்காக நம்ம எதிர்கால பிள்ளைங்களுடைய கவனத்துல இருக்கணும். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். குடும்பத்தை சரி, நம்ம என்ன பண்ண போறோம்? முட்டைக்கு பதில் சொல்லு.
கோபாலுக்கு தான் சொந்தம்.
கோபாலு கோபாலுக்கு தான் சொந்தம்.
எப்படி
கோபால் விட்டு வைக்க முட்டை போடுக்குது.
ஆ கோழி யார்தியா?
ஏய் குப்பந்து வராது.
கோழி இல்லாத முட்டை வருமா? அது எப்படி கோபாலுக்கு சொந்தன்ற?
சரி இன்னைக்கு விடு, நாளைக்கு முட்டை போட்டா குப்பை ஏற்ற மாட்டோம்.
நாளைக்கு கோழி முட்டை போடல,
கோட்டை முட்டை ஆம்லெட் போட்டு ஆளுக்கு பாதியா பிரி.
ஸ்ட்ரைக்கு.
கோபாலுக்கு ஆம்லேட் பிடிக்கல.
ஆப்பாயில போடு.
ஏடா போறாப்பால உலகத்திலே ஆப்பாயில ரெண்டா பிரிக்கிற மோதால் நீ தான்டா. நான்
ஏய் காட்டு பையன் மொத்த ஆப்பாயில் பிச்சுனா ஓய்வுண்டா, ஓய்ச்சு போடுறா. ஆப்பாயில் ஓய்வாச்சா சோடா கல்ல ஓய்வு ஓய்வு துணியா நக்கி காமிக்க ஞாபகம்
அப்புறம் எப்படி
யாரு நீயா நானா போட்டையா?
என்ன பண்ண?
சரி இப்ப நாங்க பதில் தானே வராரு.
முட்டைக்கு பதில் சொல்லு.
ஏ பூவே உனக்கு தெரியுமா?
என்ன எனக்கு தெரிஞ்சா நான் என்ன கீழே உக்காந்துக்கிறேன்.
ஆமாண்ணே எங்க ரெண்டு பேருக்குமே தெரியல.
சரி தெரிஞ்சா நான் ஏன் உன்ன கேள்வி கேட்கறேன் நானு?
உனக்கு தெரியல, நீயே சொல்லு.
கை கொடு.
ஏண்டா?
நீ பதில் சொன்னா கூட பரவாயில்லைங்க, அவனை அச்சு பாரு, இதையே உங்க காலில் வந்து கும்பிடலாம்.
ஏய் ஏன்?
சத்தியமா பதினஞ்சு வருஷம் ஏமாத்திங்கிறான் உக்காலே, ஒரு அடி வாங்காத ஏமாத்திங்கிறான். கேட்டா யாருன்னா கேட்டா பின்னால கட்டிக்குது கட்டிக்குதுன்னு ஏமாத்திங்கிறான்.
ஆஹா
காண்டு மோகன்ல நீ ஓனர் பார்த்தா ராசாப்ல எடுத்து கரகரான்னு அர்த்த கடாச்சிட்டாரு.
அடுத்ததாரா
அதுதான் ஆபரேஷன் டி.
ஆபரேஷன் டி.
உரிமையாளர் டாக்டர் டி ஆனந்தன்னு பட்டம் வச்சு அவருக்கு டாக்டர் பட்டம் தெரியுமா?
ஓஹோ கேட்டியா?
ஆசாப்பில் எடுத்து கர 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 கரன்னு அதுதான் ஒரு டாக்டர் பட்டம்.
கரகரான்னு அர்த்தம் இருப்பாரு. பின்ன என்ன? எஸ் என்ன
ஏ போடுகாலு, ஒண்ணு படிச்சு இருக்கணும், என்ன படிச்சுங்கிற அவன் கூடயாவது பழகி இருக்கணும், புரியுதா?
என்ன
டாக்டர்ன்றது மருத்துவ படிப்பு எம்பிபிஎஸ் படிச்சா மட்டும் டாக்டர் கிடையாதுடா.
ஆ
மத்திய அரசாலே மாநில அரசாலே சிறந்த ஒரு மனுஷனை கௌரவிக்கும் வகையில அரசாங்கம் பார்த்து கொடுக்குற ஒரு முனைவர் பட்டம் அது.
ஓ
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன படிச்சார் அவருனா டாக்டர் பட்டம். கலைஞர் கருணாநிதி அவருனா டிகிரி முடிச்சார், அவருக்கே டாக்டர் பட்டம். உலகத்திலே கிரிக்கெட் ஜாம்பவன் பெரிய சச்சின் டெண்டுல்கர் பத்தாவது தான் படிச்சார், அவருக்கே டாக்டர் பட்டம். அது இந்த டாக்டர் அப்படி கிடையாதா? திருவண்ணாமலை மாவட்டத்தில் டி எம்னு சொல்லக்கூடிய டிராமா மேனேஜ்மெண்ட் அசோசியேஷனுடைய நாடகத்துடைய சங்கத்துடைய செயலாளர் திகழக்கூடிய தமிழ்நாடு ஈழச்சி நாடக மன்றத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட கௌரவிக்கும் வகையில முனைவர் பட்டம் அதான் டாக்டர் பட்டம். போடுகாலு
அப்ப எல்லாரும் பட்டம் குத்து வர்றாங்க. முதல்ல அடி வாங்குற என்னையா ஒரு பட்டம் கொடுக்குற?
என்ன கேட்டா நான் கொடுத்துட்டு போறேன்.
நீ பட்டம் கொடுக்குறியா?
என்ன வம்பு பிடிச்ச வேலை.
சீக்கிரம் சீக்கிரம் கொடு.
உன் பேர் என்ன?
பூ அரசன் பூ.
சாத்தா எப்படி கூப்பிடுவாங்க? கவலைப்படாத, இன்னிலிருந்து சாதா பூ இல்ல, பொட்ட பூ.
என்ன ஆ
ஒட்ட பூவா
ஐயா பட்டு பூவா?
இதே ரோஜா நாடகம் மட்டும் பொட்டை வேஷம் ஆடிருந்தான்.
பொம்பளை வேஷம்.
அது ஏய் பொட்டை வேஷம், அதுக்கப்புறம் பபுன் வேஷம் ஆடுங்கிற.
சரி பொட்டை வேஷம். ஆ
அதனால்தான் இப்ப பூவை முன்ன வைத்து பொட்டையை பின்ன வைத்து பொட்டை பூ.
பொட்டை பூ.
ஆமா,
ஏன்னா அவருக்கு கூட பட்டம் நான் வச்சுக்கிறேன்.
நீ வச்சிருக்கிறியா? என்னடா பட்டம்?
ஏன்னா குருநாதர் சிசின்னு வச்சார்.
ஏய் என்ன பட்டம்?
இப்ப சிசியும் குருநாதர் வைக்க போற. அவர் பேர் என்ன?
விநாயகம்.
விநாயகம்.
ஏய் ஏன்
இனிமே சாதா விநாயகர், சப்ப விநாயகம், சப்ப விநாயகம், சப்ப விநாயகம்.
அப்ப விநாயகம்?
ஏன்னா வாயு சப்ப, உடம்பு சப்ப.
ஏய்
அதனால தான் தெருவாரு இப்படி போனான்னு வச்சுக்கோ, உக்காந்து வர பசங்க மொத்த பேரும் கூடுவாங்க.
ஆ என்னது?
ஏ சப்ப போறான் பாரு, சப்ப போறான் பாருன்னு.
ஆஹா
அங்கிருந்து நந்த வரனா ஐ சப்ப வரான் சப்ப வரான்.
ஆஹா
அப்ப தெருவில் போகும்போது யாருங்க என் குருநாதர் பார்த்து என்ன சொல்லலாம்? சப்ப வரான், சப்ப போறான்.
ஏய் குருநாதனுக்கு வந்துடுறா மரியா.
எனக்கு மட்டும் பொட்ட போடுறாரு.
ஏய், குழந்தைங்க கூப்பிட்டாலும் நானும் தரங்கிட்டு போறது கிடையாது.
ஆ
ஏன்னா கல்லு படுற மரம்னா சீக்கிரமா காய்க்க கணிக்கணுவாங்க.
ஆ
சரி, நம்ம ரெண்டு பேருக்கு பட்டம் விட இவருக்கு என்ன பட்டம்?
இதுடா ஆம்புலன்ஸ் வாயா.
என்னது?
ஆம்பளை.
சரி, அதை விடு.
ஏய், அப்படி இந்த போதிலும் நான் யார் எப்ப மட்டுமன் இந்த மதுராபுரி கோட்டை மதுராபுரி கோட்டையிலே மதத்தலக்கன் மதத்தலக்கன் வெவட்டு யாதொரு உரியமில்லாமல் சீரும் சிறப்பானது.
ஆ ஏய் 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 ஆமாங்க. எஸ் எஸ்.
அப்படி இந்த போதிலும் என்னுடைய மனதிலே ஒரு பெருத்த குறை என்ன தெரியுமா?
ஆ என்ன குறை? ஆ ஏய்
ஒரு நேரத்தில் நடந்து முடிந்தது பத்து எட்டு சொல்லக்கூடிய பதினெட்டு நாள் பாரத போர். பாரத போரிலே என்னுடைய தந்தை அலம்பாசூரனை எவ்வளவு அவர்கள் கொண்டிருக்கிறார்.
பாரத போர். ஏய் ஆமா.
என் தந்தையை கொண்டவன் யார் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ.
அப்படி இருந்தாலும் இந்த ஈராடு பதினான்கு லோகத்திலும் என்னை எதுக்கோ வெல்லவோ கொல்லவோ யாருமே கிடையாது.